கேன்சர் வர வைக்கிற நச்சுத்தன்மையான நிகோடின் என்ற விஷயந்தான் புகையிலையில் அதிகமாக இருக்குது. இந்த நிகோடினோட அளவை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மருத்துவமனையை அணுகி உங்களோட அளவு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலியமாக புகைப்பிடித்தல் பழக்கத்திலிருந்து வெளியே வரலான்னு மதுரையில் நடந்த மீனாட்சி மிஷன் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு போதைப் பொருளுக்கும் அடிக்ட் ஆனவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் டக்குன்னு இந்த பழக்கத்தை நிறுத்தினாக்கா எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் போன்ற உடல் ரீதியான பிரச்சனையும் மன ரீதியான பிரச்சனையும் வரும். அதனால் எங்களால் உடனேலாம் நிறுத்த முடியாது, படிப்படியாக தான் நிறுத்த முடியும்னு சொல்லுவாங்க. இதை தான் காலங்காலமாக சொல்லிட்டு வராங்க, ஒருத்தர் கூட நிறுத்துனது கிடையாது. ஆனால் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கெட்ட பழக்கங்களை விட்டு நல்லா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிட் பேண்டமிக் டைமில் 3 வருஷமாக எந்த மது பழக்கமும் இல்லாமல், புகைப்பிடித்தல் இந்த மாதிரி போதைப் பொருள்களும் இல்லாமல் எல்லா மனிதர்களும் ஒழுங்காக தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகலை. அதுக்கப்புறம் எல்லாமே விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பிறகு அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச போதைப் பொருட்களை வாங்கி கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 3 வருஷம் அவங்களால எதையும் டச் பண்ணாமல் இருக்க முடியுதுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக முடியுமே.